Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eighth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது இருபதாவது லெசன், வளரிளம் பருவமடைதல். Page number two hundred and forty four எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. Page number two hundred and fifty three, Roman letter five, சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், வளரிளம் பருவம் என்றால் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு. இங்கே இருக்குது பாருங்கள், வரல் வளரிளம் பருவம் என்ற சொல்லானது இதிலிருந்து என பொருள்படும். இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பருவமடைதலின் போது ஏற்படும் மாற்றங்களை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இங்கே இருக்கு பாருங்கள், பருவமடையும் போது ஏற்படும், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பண்புகளின் வளர்ச்சி, இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், இரண்டாம் நிலை பால் பண்புகள் என்றால் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு. இங்கே இருக்கு பாருங்கள், இரண்டாம் நிலை பால் பண்புகள், இதிலிருந்து இந்த கட்டுப்படுத்தப்படுகின்றன. இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், கருவுறுதல் என்றால் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு. இங்கே இருக்கு பாருங்கள், அண்டகத்திலிருந்து விடுபட்ட, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த நடைபெறுகிறது. இதுதான் ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், பூப்படைதல் குறிப்பு வரைக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு. இங்கே இருக்கு பாருங்கள், பூப்படைதல், இந்த ஹெட்டிங்கில் பருவமடைதலின் போது இதிலிருந்து முது முதிர்ச்சி அடைகிறது. இது வரைக்கும் ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிக்ஸ்த்து கொஸ்டின், கருவுறுதல் நிகழ்வை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு. இங்கே இருக்கு பாருங்கள், கர்ப்ப காலம் அண்டகத்திலிருந்து, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உண்டாகிறது. இந்த பேரா ஃபுல்லுமே ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். செவன்த் கொஸ்டின், பெண்களில் மாதவிடாய் சுழற்சியின் போது தூய்மையின் முக்கியத்துவம் பற்றி கூறுக. பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பது. இங்கே இருக்கு பாருங்கள், மாதவிடாய் சுழற்சியின் போது, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே மாற்றப்பட வேண்டும். இது வரைக்கும் ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது எயித்து கொஸ்டின், வளரிளம் பருவம் குழந்தை பருவத்திலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த குழந்தை பருவத்தில் உடல், இதிலிருந்து தோற்றத்தை பெறுகிறது. இது வரைக்கும் எட்டாவது கொஸ்டினுக்கான answer. Next Roman letter six, விரிவாக விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், வளரிளம் பருவமடைதல் ஆண்கள் மற்றும் பெண்களில் ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்கள் யாவை? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு.
இங்கே இருக்கு பாருங்கள், உடல் அளவில் ஏற்படும் மாற்றங்கள் இந்த பருவமடையும் நேரத்தில், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே இந்த உள்ளது இது வரைக்கும் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இனப்பெருக்கத்தில் ஹார்மோன்களின் பங்கினை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு, இரநூத்தி நாற்பத்தெட்டு. இங்கே இருக்கு பாருங்கள், இனப்பெருக்க ஒழுங்குபடுத்தும், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த எளிதாக்குகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்து தேர்ட் கொஸ்டின், மாதவிடாய் சுழற்சியினை பற்றி சுருக்கமாக விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தொம்போது. இங்கே இருக்கு பாருங்கள், பெண்களில் மாதவிடாய் சுழற்சியின் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப்போசிட்டில் இந்த கட்டுப்படுத்தப்படுகின்றது, இந்த ஏழு பாயிண்ட்டுமே விரிவான விடையிலே மூணாவதுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், வளரிளம் பருவமடைதலுக்கான ஊட்டச்சத்து தேவைகள் பற்றி சுருக்கமாக விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பத்தொன்று. இங்கே இருக்கு பாருங்கள், வளரிளம் பருவம் என்பது, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் இந்த உணவு அவசியமாகும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடியலி நாலாவதுக்கான answer. Next Roman letter seven, உயர் சிந்தனை வினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், தங்களை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள உன் வகுப்பு நண்பர்களுக்கு நீ என்ன பரிந்துரை செய்வாய்? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த டென் பாயிண்ட்ஸ், இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் சிந்தனை வினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், வளரிளம் பருவமானது ஆற்றல் மிக்க பருவம். இப்பருவத்தில் எந்த மாதிரியான ஆரோக்கியம் மற்றும் நல ப நல்ல பழக்கங்களை நீங்கள் உருவாக்க விரும்புவீர்கள்? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த எயிட் பாயிண்ட்ஸ், இதிலிருந்து இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் சிந்தனை வினால செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.